வணக்கம். செய்திகள் வாசிப்பது பவித்ரா. அரவிந்தர் தனியார் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் காளான் வளர்ப்பு பயிற்சி பெற்று விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் தென்பள்ளிப்பட்டு பகுதியில் செயல்பட்டு வரும் அரவிந்தர் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரியில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவிகள் 108 பேர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளுக்கு சென்று விவசாயிகளுடன் இணைந்து விவசாயம் மேற்கொண்டு ஆய்வு செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் கிராமத்தில் உள்ள விவசாயிகளுக்கு வேளாண் கல்லூரி மாணவர்கள் காளான் வளர்ப்பு குறித்து பயிற்சி பெற்று அதனை சாத்தனூர் கிராம பகுதியில் உள்ள விவசாயிகள் காளான் வளர்ப்பதற்கு விழிப்புணர்வு
பெட்டல்ஸ் உடையுது அப்படின்னா ஹைலி க்ரோத், அந்த ரேஞ்ச் போகக்கூடாது. ஸோ இல்லை சார் ஒன்று வந்திருக்கு, லைட் லெவலாக இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அதை எடுக்கக்கூடாது. ஏன்னா நீ சின்ன இதுலேயே வேஸ்ட் ஏரோட எடுத்தனா ஈல்டு கிடைக்காது. ஒரு 75% ஆஃப் க்ரோத் இல்லை 80% இந்த க்ரோத் ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ணால் மஷ்ரூமை கட் பண்ணணும். சரியா? ஏன்?